ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பிளே ஆஃப் எல்லாமே இப்போ வேறு லெவலில் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு டீமும் பயங்கரமாக போட்டி போட்டுட்டு இருக்காங்க. சிஎஸ்கே டீம் லாஸ்ட் மேட்சை வின் பண்ணி கிட்டத்தட்ட அந்த ஃபோர்த்து பொசிஷன் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. பட் சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது. ஆர்சிபி டீம் பாயிண்ட்ஸ் டேபிளில் பத்தாவது பொசிஷனில் இருந்தாங்க. அண்ட் லாஸ்ட்டாக ப்ளே பண்ண அஞ்சு மேட்சையுமே வின் பண்ணி இப்போ அஞ்சாவது பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் டீம் இந்த சீசனில் என்ன தான் ஜாம்புவான் டீமாக இருந்தாலுமே அவங்களோட பிளே ஆஃப் சான்ஸுமே கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குது. எப்படி ப்ளே பண்ணால் அவங்களால பிளே ஆஃப்க்கு போக முடியும், இப்போதைய பிளே ஆஃப் சினாரியோ எப்படி இருக்குது, எந்தெந்த டீமுக்குலாம் சான்ஸ் இருக்குது, யாரெல்லாம் உள்ளே போவாங்க, அண்ட் இப்போதைக்கு நம்மளால் அந்த டாப் ஃபோர் டீம்ஸை ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அண்ட் இப்போ ஆர்சிபி டீம் அஞ்சாவது பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. இப்போ அவங்களோட சான்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 பயங்கரமாக மாறி இருக்குது. மீதி இருக்கக்கூடிய Gujarat Titan, Lucknow Super Giants, Delhi Capital இந்த டீமுக்கெல்லாம் பிளே ஆஃப் சான்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அங்கே வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ட் அதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. ஏன்னா அடுத்தடுத்து ஏன்னா அடுத்தடுத்து மிகப்பெரிய டோர்னமெண்ட்டான world cup, pro kabaddi, kabaddi பற்றின எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் வரும். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான என்டர்டைன்மெண்ட் உங்களுக்காக நம்ம சேனலில் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம எலிமினேட் ஆக போகிற டீம்ஸை பற்றி பார்த்துட்டு அதற்கப்புறம் பிளே ஆஃப் சான்ஸை பற்றி பார்க்கலாம். மும்பை இந்தியன்ஸ் டீம் அஃபிஷியலாக எலிமினேட் ஆகிட்டாங்க. அண்ட் பஞ்சாப் கிங்ஸ் டீம் அவங்களுமே அஃபிஷியலாக எலிமினேட் ஆகிட்டாங்க. அண்ட் அதை தொடர்ந்து இந்த லிஸ்ட்டில் குஜராத் ஜெயண்ட்ஸ் டீமும் சேருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட சேர்ந்துட்டாங்கன்னே சொல்லலாம். அடுத்ததாக அவங்களுக்கு ரெண்டு மேட்ச் பாக்கி இருக்குது. அந்த ரெண்டு டீமே அவங்க வின் பண்ணாலுமே பதினாலு பாயிண்ட்ஸில் தான் வந்து நிற்பாங்க. பட் இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா இந்த டீமோட நெட் ரன் ரேட் அப்படிங்கிறது மைனஸ் தௌசண்டில் இருக்குது. ஸோ என்னதான் ரெண்டு மேட்சையுமே மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் வின் பண்ணாலுமே ப்ளஸ்ஸுக்கு வர்றது ரொம்ப பெரிய கஷ்டம். இதற்கப்புறம் ப்ளஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கெலாம் போய் இந்த டீமால் பிளே ஆஃப்க்கு போக முடியாது. ஆர்சிபி அண்ட் சிஎஸ்கேவை பீட் பண்ணி. ஸோ இந்த டீம் ஆல்மோஸ்ட் எலிமினேட் ஆகிட்டாங்க. அண்ட் இன்னைக்கு ஈவினிங்கே தெரிஞ்சு போயிடும் என்ன கதைன்னு. அண்ட் அடுத்ததாக டெல்லி கேபிட்டல் டீம் அவங்களுமே இதே சீனரியில் தான் இருக்காங்க. அடுத்ததாக ஒரு மேட்சை வின் பண்ணால் பதினாலு பாயிண்ட்ஸுக்கு போவாங்க. பட் இவங்களோட பிரச்சனையுமே அந்த நெட் ரன் ரேட் தான் minus four hundred and eighty two இருக்குது. என்னதான் அவங்க ஒரு மேட்சை மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் வின் பண்ணாலுமே அந்த ப்ளஸ்ஸுக்கு வர்றது ரொம்ப பெரிய கஷ்டம். அதற்கப்புறமும் நானூறுலேருந்து ஐநூறு ஏற்றுறது அப்படிங்கிறது நடக்கிற காரியம் கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட இந்த டீம்ஸ் எல்லாமே அவுட் ஆஃப் குவாலிஃபை ஆயாச்சு. ஓகே, அடுத்ததாக லக்னோ டீம். லக்னோ டீமுக்கு மீதி ரெண்டு மேட்ச் பாக்கி இருக்குது. இந்த ரெண்டுத்தில் ரெண்டையுமே வின் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். பதினாறு பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத எடுத்துருவாங்க. பட் என்ன பிரச்சனைனா ரெண்டுத்தில் ரெண்டையுமே வின் பண்ணாமல் ஒரு மேட்ச் மட்டும்தான் வின் பண்ணாங்கன்னா அந்த டீமால் பதினாலு பாயிண்ட்ஸுக்கு தான் வர முடியும். அங்கே இந்த டீமுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக வரப்போகிறது அதே நெட் ரன் ரேட் தான். ஏன்னா அந்த team minus seven hundred and sixty செவனில் இருக்காங்க. ஸோ இதிலிருந்து இந்த டீம் ப்ளஸ்ஸாக மாற்றுறதே ரொம்ப பெரிய கஷ்டம். அதற்கப்புறமும் சிஎஸ்கே ஆர்சிபி டீம் கூடலாம் போட்டியே போட முடியாது. ஏன்னா அவங்க ப்ளஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரடில் இருக்காங்க. ஸோ எல்எஸ்ஜி டீம் ரெண்டில் ரெண்டு டீமே வின் பண்ணணும். அதில் ஒன்று டிசி கூட ப்ளே பண்ணுறாங்க, இன்னொன்று மும்பை கூட ப்ளே பண்ணுறாங்க. இதை ஒரு மேட்ச் தோத்தாலுமே போதும், இந்த டீம் வெளியே போயிடுவாங்க.
ஓகே, நீங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த சிஎஸ்கே அண்ட் RCB இந்த ரெண்டு டீமோட பிளே ஆஃப் சான்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். RCB டீம் அடுத்ததாக சிஎஸ்கே கூட ஒரு மேட்ச் ப்ளே பண்ண போகிறாங்க. அண்ட் இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மேட்ச் தான் ரொம்பவே முக்கியமான ஒரு மேட்சாக இருக்க போகுது. அண்ட் இந்த மேட்சை சிஎஸ்கே டீம் வின் பண்ணால் சிஎஸ்கே டீம் பிளே ஆஃப்க்கு போயிடலாம். அண்ட் அதே மாதிரி RCB டீம் வின் பண்ணால் RCB டீம் பிளே ஆஃப்க்கு போகலாம். மும்பை இந்தியன்ஸ் vs CSK இந்த மேட்சுக்கு எவ்வளோக்குள்ள எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக இந்த ஒரு மேட்சுக்குமே இருக்குது. அதுக்கு காரணம் RCB டீம் கொடுத்த கம்பேக் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பாயிண்ட்ஸ் டேபிளில் பத்தாவது பொசிஷனில் இருந்தாங்க. இதுக்கப்புறம்லாம் RCB டீமுக்கு சான்ஸே கிடையாது. பிளே ஆஃபெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்காதீங்க, அடுத்த வருஷம் டீமை ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் பிளே ஆஃப் சான்ஸ் அப்படிங்கிறது இம்பாசிபிள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். பட் இம்பாசிபிள் அப்படிங்கிறத பாசிபிளாக மாற்றி காட்டுறதுக்கு RCB டீம் ரொம்பவே பக்கத்தில் வந்துட்டாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. RCB டீம் இந்த மேட்சை வின் பண்ணால் மட்டும் பத்தாது, அதிகமான ரன் ரேட் டிஃப்ரென்ஸ்லேயும் வின் பண்ணணும். அதாவது RCB டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்கிறாங்கன்னா ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது அடிக்கிறாங்க. அதை சேஸ் பண்ண வர சிஎஸ்கே டீமை ஒரு நூற்றி எண்பது இல்லை நூற்றி அறுபதுக்குள்ளேயே ஆல் அவுட் ஆக்கணும். ஸோ ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு நாற்பது ரன்குள்ளே அந்த டீம் வின் பண்ணால் தான் அந்த டீமால் பிளே ஆஃப்க்கு போக முடியும். மினிமம் ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது ரன் டிஃப்ரென்ஸ்லேயாவது RCB டீம் வின் பண்ணணும். அதே இது சிஎஸ்கே டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்து ஒரு இரநூறு இல்லை ஒரு நூற்றி எண்பது அடிச்சிட்டாங்கன்னா அதை சேஸ் பண்ண வர RCB டீம் அதை ஒரு பதினாலாவது ஓவர் இல்லை பதினஞ்சாவது ஓவருக்குள்ளேயே மேட்சை முடிக்கணும். ஸோ அப்படி முடித்தா RCB டீம் ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக பிளே ஆஃப்க்கு போக முடியும். அண்ட் அதே சமயம் எல்எஸ்ஜி டீமுமே ரெண்டில் ஒன்றாவது தோக்கணும். ஸோ இது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. RCB டீமோட ஃபார்ம் அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. சிஎஸ்கே டீமோட பவுலிங்கில் சின்ன ஒரு கன்சர்ன் இருக்குது. என்ன தான் கம்பேக் கொடுத்துக்கிட்டே இருந்தாலுமே சிஎஸ்கே டீமோட பவுலருக்கு சின்ன ஒரு ப்ரெஷர் கொடுத்தாலே போதும், கண்டிப்பாக அடுத்தடுத்து அவங்க அதிகமான ரன்ஸை கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் டோட்டலாக யங் பவுலிங் யூனிட்டாக சிஎஸ்கே டீம் வரப்போகிறாங்க. ஸோ RCB டீம் முடிஞ்ச வரைக்கும் சேசிங்கில் ஒரு பதினஞ்சாவது ஓவருக்குள்ளேயே மேட்சை முடிக்கணும். ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சாங்கன்னா மினிமம் குறைஞ்சது ஒரு முப்பது ரன் வித்தியாசத்துலையாவது வின் பண்ணணும். அதுவே ஒரு ஐம்பது ரன்லாம் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்கன்னா ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாகவே RCB டீமால் பிளே ஆஃப்க்கு பிளே ஆஃப் போக முடியும்.
நம்ம சென்னை
சூப்பர் கிங்ஸ் டீம் இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பிளே ஆஃப்க்கு போயிடுவாங்க. பதினாறு பாயிண்ட்ஸ் எடுத்து நெட் ரன் ரேட்லேயுமே ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ வின் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது, கன்ஃபார்ம் பிளே ஆஃப்க்கு போயிடலாம். பட் அப்படியே தோத்தாலுமே நம்ம டீமுக்கு சின்ன ஒரு சான்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி RCB டீமை ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸில் வின் பண்ண வைக்கக்கூடாது. ரன் ரேட்டை முக்கியமாக பார்த்து சிஎஸ்கே டீம் அந்த மேட்ச்சில் ப்ளே பண்ணணும். நீங்கள் தோத்தாலும் பரவாயில்ல, மேட்ச் ஒரு பத்தொம்போதாவது ஓவர் வரைக்குமாவது இல்லை ஒரு இருபதாவது ஓவர் வரைக்குமாவது எடுத்துகிட்டு வரணும். RCB டீம் சேஸ் பண்ணாங்கன்னா, அதே சமயம் சிஎஸ்கே டீம் சேஸ் பண்ணாங்கன்னா எப்படியாவது ஒரு பத்து ரன் இல்லை ஒரு இருபது ரன்குள்ளே தோக்குற மாதிரி பார்க்கணும். முப்பது ரன் நாற்பது ரன் வித்தியாசத்தில் சிஎஸ்கே டீம் அந்த மேட்சை தோத்தாங்கன்னா கண்டிப்பாக RCB டீம் பிளே ஆஃப்க்கு போயிடுவாங்க. ஸோ சிஎஸ்கே டீம் இந்த மேட்ச்சில் பண்ண வேண்டியது எப்படியாவது முடிஞ்ச வரைக்கும் மேட்சை க்ளோஸாக எடுத்துகிட்டு போக பார்க்கணும். பட் இந்த ரன் ரேட் விஷயங்கள்லாம் அந்த தூக்கு கயிறில் தொங்குற மாதிரி தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை வச்சு சிஎஸ்கே டீம் பிளே ஆஃப்க்கு போக ட்ரை பண்ணாமல் எப்படியாவது இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படிங்கிற இன்டென்ட்டோட வந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே டீமுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த ரன் ரேட் எப்போ வேணால் சிஎஸ்கேக்கு எப்படி வேணால் காலவாரி விடலாம். அதுவும் RCB டீம் இருக்கிற ஃபார்முக்கு கண்டிப்பாக அது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அது RCB டீம் அவங்கள பண்ண விடாமல் சிஎஸ்கே டீம் வின் பண்ண ட்ரை பண்ணணும். அப்படியே வாய்ப்பே இல்லை முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்கன்னா கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகையாவது பார்க்கணும்.
ஸோ பார்க்கலாம். அந்த டீமில் Will Jacks, Virat Kohli, Faf du Plessis, Rajat Patidar, D K எல்லாம் பயங்கரமான ஃபார்மில் இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற பவுலிங்குமே ஆர்சிபி டீம் இப்போ ரீசெண்ட் டைமில் ரொம்ப நல்லா மாற்றிட்டு வராங்க. ஸோ ரொம்ப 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 முக்கியமான ஒரு மேட்சாக இருக்க போகுது. அண்ட் இன்னொரு பக்கம் எஸ்ஆர்ஹெச் டீமுமே தோத்தா ஆர்சிபி டீமுக்கு வாய்ப்பு இருக்குது.
R C B team.
CSK கூட வின் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலுமே அந்த பத்தொம்போதாவது ஓவர் இருபதாவது ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் தான் வின் பண்ண முடியுது. நெட் ரன் ரேட் டிஃப்ரென்ஸில் வின் பண்ண முடியலனாலுமே ஆர்சிபி டீமுக்கு அப்போவும் சின்ன ஒரு சான்ஸ் கிடைக்கும். அதுக்கு எஸ்ஆர்ஹெச் டீம் அவங்க ப்ளே பண்ணுற ரெண்டு மேட்ச்சில் ரெண்டு மேட்சையுமே தோக்கணும். பட் இது நடக்கிற காரியமானு கேட்டிங்கன்னா அதுக்கு ஆல்மோஸ்ட் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மை. முடிஞ்ச வரைக்கும் சிஎஸ்கே மேட்ச் தான் ஆர்சிபி டீம் முக்கியமான மேட்சை எடுத்துகிட்டு வின் பண்ண ட்ரை பண்ணணும். அண்ட் திரும்பவும் சொல்கிறேன், இன்னொரு பக்கம் எல்எஸ்ஜி டீம் ஒரு கில்லர் மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டில் ரெண்டு வின் பண்ணால் அவங்களுக்குமே பதினாறு பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ எல்எஸ்ஜி டீமை ரெண்டு மேட்சையுமே வின் பண்ண விடக்கூடாது. அவங்க மும்பை கூடயும் டிசி கூடயும் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ ஒரு மேட்ச் வின் பண்ணாலுமே ஆர்சிபி டீமுக்கு பெருசாக பிரச்சனை கிடையாது. பட் ரெண்டு மேட்சை வின் பண்ண விடக்கூடாது. ஸோ எஸ்ஆர்ஹெச் டீமுமே ரெண்டில் ஒன்று வின் பண்ணாலே போதும், அவங்களால பிளே ஆஃப்க்கு போக முடியும். ஸோ எஸ்ஆர்ஹெச் டீம் சிஎஸ்கேவை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்காங்க. பட் அதுக்குன்னு ரெண்டு மேட்சுமே தோத்துட்டாங்கன்னா கோவிந்தா போட்டு போக வேண்டியதுதான். பட் அதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ ஆர்சிபி டீம் இப்போ அந்த ரன் ரேட் வித்தியாசத்தில் வின் பண்ணால் அந்த டீம் ஈஸியாக பிளே ஆஃப்க்கு போயிடுவாங்க. அதே சமயம் வின் பண்ணுற ஆர்சிபி டீம் அஞ்சு ரன் பத்து ரன் டிஃப்ரென்ஸ்லலாம் வின் பண்ணாலுமே பிளே ஆஃப் போகிறது கஷ்டம் தான். அண்ட் டாப் டூவில் இருக்கிற கேகேஆர் அண்ட் ஆர்ஆர் அந்த டீமுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்க ஆல்ரெடி குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஸோ இதுதான் இப்போதைய பிளே ஆஃப் சினாரியோவாக இருக்குது. இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? இதில் எந்தெந்த டீம் தான் பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? என்னோட ப்ரெடிக்ஷன் கண்டிப்பாக K K R, R R and S R H and சிஎஸ்கேவாக தான் இருக்க போகுது. பட் இருந்தாலும் ஆர்சிபி டீம் உள்ளே வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போதைக்கு எல்லா டீமோட ஃபேன்ஸுமே சேர்ந்து ஆர்சிபி டீமுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு எல்லாரோட மனதையும் வெற்றி பெற்றிருக்காங்க நம்ம ஆர்சிபி டீம். எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லேருந்து இப்படிப்பட்ட சுச்சுவேஷனுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதுக்காகவே ஆர்சிபி டீமை பாராட்டலாம். இப்போ பார்க்கலாம் பிளே ஆஃப்க்கு போய் கப் அடிச்சு இருக்கிற வரலாற்றையும் மாற்றுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத. உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.